உலகிலுள்ள மார்க்கங்களில் தலை சிறந்த மார்க்கம்தான் இஸ்லாம். உலகம் தோன்றிய நாள் முதல் மனிதனை நெறிப்படுத்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை ஏறத்தாழ 1,24,000 நபிமார்களையும் அவர்களுக்கு சுகுஃபுகளையும் வேதங்களையும் கொடுத்தான் அல்லாஹ். இந்த வரிசையில் இறுதி நபியாக வந்துதித்தார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இயல்பாகவே நற்குணங்களின் நாயகராக வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40வது வயதில் ஹிரா குகையில் திருக்குர்ஆனின் முதல் வசனம் இக்ரஅ பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் இறங்கியது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹி கொண்டு வந்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்தது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனே என்ற ஏகத்துவத்தை முதலில் தங்களின் உறவினர்களுக்கும் பிறகு மற்றவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துரைத்தார்கள். அப்போது அவர்கள் சந்தித்த துன்பங்களும் துயரங்களும் ஏராளம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அவரின் நண்பர்களும் சொல்லிலடங்கா சித்திரவதைகளுக்கு ஆளானார்கள். அவற்றை விவரிக்க ஆரம்பித்தால் கண்ணீருக்கே கண்ணீர் வரும். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா கொல்லப்பட்டு முதலில் ஷஹீதானார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அல்லாஹுவின் உதவியால் அடிமைத்தளையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஏற்றுக்கொண்ட இஸ்லாத்தை பின்பற்ற முடியவில்லை, தொழ முடியவில்லை, குர்ஆனோத முடியவில்லை. அடி, உதை, சூடு என சித்திரவதைகள் தொடர்ந்தன. மக்கத்து குறைஷிகள் சிறிதும் மனிதாபிமானமின்றி தம் நண்பர்கள் உறவினர்கள் என்று கூட பார்க்காமல் கொடுமைகள் செய்தனர். மக்காவில் முஸ்லிம்கள் வாழவே முடியாது என்ற நிலை வந்தபோது ரசூலுல்லாஹ் மிகுந்த மனவேதனைக்கு ஆளானார்கள். முஸ்லிம்களை அபிசீனியாவிற்கு அனுப்ப முடிவெடுத்தார்கள். 12 ஆண்களும் 4 பெண்களும் கொண்ட ஒரு சிறிய குழு. அதில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களின் மனைவி ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹாவும் ஜுபைர் பின் அல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹுவும் முக்கியமானவர்கள். கிபி 613ஆம் ஆண்டு நடந்த இதுதான் இஸ்லாமிய வரலாற்றில் முதல் ஹிஜ்ரத். பிறகு கிபி 616ஆம் ஆண்டு அங்கிருந்து திரும்பி வந்த சிலருடன் சேர்ந்து 83 ஆண்களும் 18 பெண்களும் மொத்தம் 101 பேர் இரண்டாம் முறையாக ஹிஜ்ரத் சென்றனர் அதே அபிசீனியாவிற்கு. இந்த குழுவிற்கு ஜாஃபர் பின் அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு தலைமை தாங்கினார்.
ஹிஜ்ரா அல்லது ஹிஜ்ரத் என்ற அரபி சொல்லுக்கு அல்லாஹுவின் மார்க்கத்தை பின்பற்ற நெருக்கடி தரும் ஒரு இடத்தை விட்டு வேறோர் இடத்திற்கு புலம்பெயர்தல் என்பது பொருளாகும். ஹிஜ்ரத் என்பது தியாகத்தை குறிக்கும். நபிப்பட்டம் கிடைத்த பின் 13 ஆண்டுகள் மக்காவில் ஏகத்துவத்தை எடுத்துரைத்து தீன் பணியாற்றி வந்தார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு தொல்லைகள் கொடுத்தாலும் சித்திரவதைகள் செய்தாலும் தங்களால் முஸ்லிம்களை ஒன்றுமே செய்ய இயலவில்லை என்பதை மக்கத்து குறைஷிகளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய முடிவெடுத்தார்கள். அப்போது அல்லாஹுவின் ஆணைப்படி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அருமை நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடன் மக்காவை விட்டு இரவோடிரவாக கிளம்பி மதீனா செல்ல திட்டமிட்டார்கள். தன்னிடமிருந்த மக்கத்து குறைஷிகளின் அமானித பொருட்களை அவரவர்களிடம் ஒப்படைக்கும் பொறுப்பை அலி ரலியல்லாஹுவிடம் ஒப்படைத்துவிட்டு அன்றிரவு தன் படுக்கையில் அவர்களை படுக்க வைத்துவிட்டு கிளம்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை விட்டு வெளியே வரும்போது அவர்கள் வீட்டை மக்கத்து குறைஷிகள் கொலை வெறியுடன் சூழ்ந்திருந்தார்கள். சூரா யாசீனின் 9வது ஆயத்தான வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தம் வ மின் ஹல்ஃபிஹிம் சத்தா ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன் என்பதை ஓதிக்கொண்டு வெளியே வந்தார்கள். அல்லாஹ் மக்கத்து குறைஷிகளை ஒரு விதமான தூக்கத்தில் ஆழ்த்தினான். அல்லாஹுவின் துணை கொண்டு அன்னலார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவின் வீட்டிற்கு வந்தார்கள். அவரையும் அழைத்து கொண்டு மதீனா நோக்கி புறப்பட்டார்கள். இது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹிஜ்ரத் ஆகும். காரிருள் படர்ந்து கிடக்கும் நெடுவெளி, பயணம் செய்யும் பாதையெங்கும் கரடு முரடான கற்கள், கல்லிலும் முள்ளிலும் அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்தார்கள். தன் உம்மத்துக்களுக்காக, அல்லாஹுவின் மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக, ஏக இறைவனுக்காக. இந்த புனிதரின் கால்களை நோகச் செய்கிறோமே என்று கற்களும் கரைந்துருகின. ஒரு பயணத்திற்கு பாதைகள் தேவை. ஆனால் இங்கு ஒரு பயணமே பாதையாகி போனது. பயண வழியில் இடையில் தௌர் குகையில் தங்கினார்கள். இதற்கிடையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடன் தப்பிவிட்டார் என்ற செய்தியை அறிந்த மக்கத்து குறைஷிகள் நாலாபுரமும் அவர்களை தேட ஆரம்பித்தனர். அதில் ஒரு கூட்டம் தௌர் குகையின் வாயிலுக்கும் வந்துவிட்டது. அதில் அவர்களில் ஒருவன், இதை விட்டும் ஓரடி கூட சென்றிருக்க முடியாது, இந்த குகைக்குள் தான் அவர்கள் ஒளிந்திருக்க வேண்டும் என்று உரத்த குரலில் கூறினான். இதை கேட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் உடல் தளர்ந்தது, உள்ளம் சோர்ந்தது. இப்போது அவர்கள் கையில் சிக்கினால் நபிகளாரின் நிலை என்னவாகும் என நினைக்க நினைக்க நெஞ்சம் பதைபதைத்தது. கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அந்த கண்ணீரை கண்ட நபி அவர்கள், ஏன் கலங்குகிறீர்கள் என்று கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், அங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள், இங்கே நாம் இருவர் மட்டுமே இருக்கிறோம் என்றார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தழுதழுத்த குரலில். புன்னகையுடன் பூமான் நபி கூறினார்கள், நாம் இருவர் அல்ல, மூவர். லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, அஞ்சாதீர் அபூபக்கரே, நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்று. அப்போது குறைஷிகளின் உரையாடல் தொடர்ந்தது. அவர்களுள் ஒருவன், வாருங்கள் குகைக்குள் சென்று பார்ப்போம் என்று கூறினான். மற்றவன் கூறினான், அட முட்டாளே, குகை வாசலில் பின்னப்பட்டிருக்கும் சிலந்தி வலையை பார். இது முகம்மது பிறப்பதற்கு முன்பே பின்னப்பட்டிருக்க வேண்டும். இதற்குள் அவர்கள் இருக்க வாய்ப்பில்லை. நாம் உள்ளே சென்று தேடுவது வீண் வேலை என்றான். அருகில் இருந்த ஒரு மரத்தில் காட்டுப்புறா ஒன்று கூடு கட்டி முட்டையிட்டு அடைகாத்துக் கொண்டிருந்தது. இதையும் பார்த்த அவர்கள் இங்கு யாரும் வந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று அனைவரும் திரும்பிச் சென்றார்கள். அல்லாஹ் தன்னை நம்பியவர்களை எப்போதும் கைவிடவே மாட்டான். அதன் பிறகு 3 இரவுகள் அந்த குகையில் இருவரும் தங்கினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹுவின் மகன் அப்துல்லாஹுவும் அவர்களுடன் இரவில் வந்து தங்குவார். பகலில் மக்காவிற்குள் சென்று அங்குள்ள செய்திகளை நபிகளாருக்கு வந்து கூறுவார். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் அடிமை ஆமீர் பின் புகைரா பகலெல்லாம் ஆடுகளை மேய்த்து கொண்டும் மாலையில் இவர்கள் இருவருக்கும் ஆடுகளின் பாலை கறந்தும் கொடுப்பார். 4ஆம் நாள் தம் தோழரோடு குகையிலிருந்து கிளம்பினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்பாடு செய்திருந்த 2 ஒட்டகங்களில் அவர்களின் பயணம் தொடர்ந்தது. பல தடைகளையும் கடந்து 8ஆம் நாள் குபா என்ற ஊரை அடைந்தார்கள். அது மதீனாவிலிருந்து 3 மைல் தொலைவில் உள்ள ஒரு ஊர். அங்கு மதீனாவாசிகள் பலர் வாழ்ந்து வந்தார்கள். 4 நாட்கள் அங்கு தங்கினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டார்கள். இங்கு ஒரு பள்ளியை கட்டினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபித்துவத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிய முதல் பள்ளிவாசல் இது. அதில் முஸ்லிம்களை தொழ வைத்தார்கள். மறுநாள் வெள்ளிக்கிழமை பதுலுல்வாதி என்னும் இடத்தில் முஸ்லிம்களை ஒன்று கூட்டி ஜும்மா தொழுகை நடத்தினார்கள். குத்பா பேருரையாற்றினார்கள். இதுவே உலகில் முதல் ஜும்மா தொழுகையாகும். இதில் மொத்தம் 100 பேர் கலந்து கொண்டார்கள். அதன் பிறகு அன்பின் வடிவான மதீனத்து அன்சாரிகளின் துணையோடு இஸ்லாமிய ஆட்சியை நிறுவினார்கள். மக்காவை வெற்றி கொண்டார்கள். ஆனாலும் இறுதி வரை மதீனாவிலேயே வாழ்ந்தார்கள். அதுவரை யத்ரிப் என்று அழைக்கப்பட்டு வந்த அந்த ஊர் மதீனத்துன் நபி என்றும் பின்னாளில் மதீனா என்றும் புகழ் பெற்றது.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனா புறப்பட்ட நாளிலிருந்தே இஸ்லாமிய ஆண்டு கணக்கான ஹிஜ்ரி தொடங்குகிறது. கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே இந்த புத்தாண்டை உருவாக்கினார்கள். இன்று ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டு முடிந்து 1447ஆம் ஆண்டு ஆரம்பிக்கிறது. இந்த புத்தாண்டு நம் அனைவரின் வாழ்விலும் வசந்தமாகட்டும். உலகை சூழ்ந்துள்ள அபாயங்கள் அனைத்தும் அழியட்டும். அநியாயங்களும் அநியாயக்காரர்களும் தண்டனை பெறட்டும். அன்பு தழைக்கட்டும், அமைதி நிலவட்டும். அல்லாஹுவின் பேரருளால் நாம் அதிகம் அதிகம் நல்லமல்கள் செய்து நாம் மட்டும் வாழாமல் பிறரையும் வாழ வைத்து மகிழ்வோம். வல்லோனின் வாழ்த்தை பெறுவோம்.